அப்படி பலவீனமாக இருப்பீங்கன்னா தேவன் உங்கள் மேலே ரொம்ப கிருபையாக இருப்பார். நீங்கள் இன்னைக்கு டேட்டுக்கு ஏதாவது நெருக்கத்தில் இருப்பீங்கன்னா, ஏதாவது கஷ்டத்தில் இருப்பீங்கன்னா, பண கஷ்டம், குடும்ப பிரச்சனை, சரீர பலவீனம், சமாதானம் இல்லாமல் ஏதாவது சூழ்நிலை இருப்பீங்கன்னா தேவன் உங்கள் மேலே ரொம்ப கிருபையாக இருப்பார், ரொம்ப இரக்கமாக இருப்பார். உங்களுக்கு அநேக தயவுகளை ஏற்படுத்துவார். ஆமாம், நீங்கள் 1000 தப்பு பண்ணாலும் அதெல்லாம் பெருசாக இப்போ பார்க்க மாட்டார். ஏன்னா நீங்களே வெந்த புண்ணில் வேலை பார்த்துறெல்லாம் மனுஷங்க கதை தான். நீங்களே இப்போ கஷ்டத்தில் இருக்கிறீங்க. மேலும் நீ பாவம் செய்தாயா, நீ இதை செய்தாயா, நீ இந்த காலை எந்திரிச்சு ஜெபித்தாயா, நீ ஏன் இதை செய்யவில்லை மகனே மகளே அப்படிலாம் போட்டு பாடாப்படுத்த மாட்டார், டார்ச்சர்லாம் பண்ண மாட்டார். ஆமாம், அவருக்கு தெரியும். எல்லாம் அவருக்கு தெரியும். சரி, சுச்சுவேஷன் இதுதான், இப்போதைக்கு ஆளை சரி பண்ணுவோம், அப்புறம் மட்டுங்க புத்தி சொல்லலாம் அப்படிம்பார். சரிங்களா? ஆதாரம் வேணுமா? ஆதாரம்லாம் பேச மாட்டாங்க. ஏசப்பா சொன்னார், சீசர்களை எருசலேம் விட்டு எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொன்னார். பேதுரு திடீர்னு என்ன பண்ணிட்டார், நான் மீன் பிடிக்க போறேன் கடலுக்கு அப்படின்னு கிளம்பிட்டார். பேதுரு போன பார்த்து எல்லா சீசர்களும் பின்னாடி போயிட்டாங்க. இப்போ எருசலேமில் ஒருத்தர், அங்கே ஊருக்குள்ள ஒருத்தரும் கிடையாது, எல்லாம் கடற்கரையில் கிடக்கு, எல்லாம் கடலுக்குள்ள மீன் பிடிக்க போயாச்சு. ஆமாம், தலைவர் வந்திருந்து என்ன பண்ணியிருந்திருக்கணும்? இவனுக்கு என்னத்தை அதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. வேற ஒரு 12 பேரும் 11 பேரும் ஏற்படுத்தி, ஆமாம், சீசர் ஆக்கியிருக்கலாமே. அப்படிலாம் பண்ணலை. அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, அப்பமும் மீனும் சுட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல, இவைகளுக்கு பசிக்கும்னு. சரியா? அவங்க அங்கே அவங்க கிடந்து மீனை பிடிச்சு பிடிச்சு பார்க்க ஒன்றும் கிடைக்க மாட்டேங்கி. கடைசியில் பார்த்தா இங்கே சாப்பாடுலாம் ரெடியாக இருக்குது வாங்கன்னு கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தார். அதான் நம்ம கும்புற தெய்வம். கரங்களை தட்டி எத்தனை புரியுது? ஆமென். அவர் தான் நம்ம, அதான் ஒரிஜினல் இயேசு கிறிஸ்து. சரிங்களா? என் சொல்ல மீறிட்டேன், கீழ்ப்படியலை, அதனால போ, அவ்வளோதான் போ, ரிஜெக்ஷன் அப்படிலாம் கிடையாது. சொல்லு கீழ்ப்படியணுமா? 100% கீழ்ப்படியணும். வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து ஆமா பிதாவாகிய தேவனுக்கு சிலுவையின் மரணபடியந்தும் கீழ்ப்படிந்தாராம். ஆனால் நம்ம கீழ்ப்படியணுமானா கண்டிப்பா கீழ்ப்படியணும். சரிங்களா? ஆனா கீழ்ப்படியாதனால அவர் போட்டு பொரிச்சிருவாரு, வறுத்துருவாரு அப்படின்னா அது நடக்காது. அவருக்கு கிடையாது, அவருக்கு தெரியும். சரிங்களா? கஷ்டம்னா என்ன, உங்க பலவீனம் தெரியும், உங்களுடைய கெப்பாசிட்டி தெரியும். வேதம் சொல்லுது, பிள்ளைகள் சரீரத்தையும் மாம்சத்தையும் ரத்தத்தையும் மாம்சத்தையும் உடையவர் போல அவரும் அப்படியே வந்தார். நம்மை போல இந்த பூமியில வாழ்ந்து எல்லாத்தையும் பார்த்தவர் அவர். அவருக்கு தெரியும் ஒரு மனுஷனால எதை செய்ய முடியும், எதை செய்ய முடியாது, அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு எல்லாம் தெரியும். அதனால எனக்கு அன்பானவர்களே, இதுதான் கிருபையின் சுவிசேஷம். நீங்க எந்த நிலையில இருந்தாலும் யாரா இருந்தாலும் தேவன் உங்க மேல அன்பாகவே இருக்கிறார். உங்களை ரட்சிப்பதே அவருக்கு பிரியம். உங்களை ரட்சித்து உங்களை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். Okay, God bless you. அதனால நீங்க இன்னைக்கு எந்த கஷ்டத்துல இருந்தாலும் கர்த்தர் அதை மாற்றுவார். மாறும், மாறித்தான் ஆகணும். ஓகே, அவர் உங்களுக்காக சிலுவையில் ரத்தம் சிந்திருக்கிறார்.
உங்க பாவம் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்திருக்கிறார். அதனால அவருடைய கிருபையினால நீங்க விடுதலையாக்கப்படுவீர்கள். கரங்களை தட்டி. அது என்ன கிருபை அப்படின்னா, நீங்க செஞ்ச பாவம், நீங்க செஞ்ச பழி, அக்கிரமம் எல்லாத்துக்கும் அவர் தண்டனையை அனுபவிச்சதுனால அவர் நினைச்சா உங்களை ஆசீர்வதிக்கலாம். அவர் நினைச்சா உங்களை எப்படினாலும் ஆசீர்வதிக்கலாம். அதுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது. கையை தட்டி யாரும் கேள்வி கேட்க முடியாது உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு உங்க பக்கத்து வீட்டுக்காரரு, உங்க அப்பா அம்மா அக்கா தங்கச்சி, அவனை ஏன் நீங்க ஆசீர்வதிச்சிருக்கிறீங்க, அவன்கிட்ட எவ்வளோ குறை இருக்கு தெரியுமான்னு ஒருத்தரும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாம் அந்த கேட்டகரி தான், எல்லாம் அப்படிப்பட்ட ஆட்கள் தான். நல்லா புரிஞ்சுக்குவாங்க. உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு யாரும் தடுக்க முடியாது. அவர் கிருபை வச்சு அவர் நினைச்சிட்டாருன்னா உங்களை ஆசீர்வதிச்சிருவார். கையை தட்டி இருக்கிறீங்களா? எனக்கும் அதான், உங்களுக்கும் அதான். இவர் வந்து இப்படி பண்ணிட்டாரு, இவர் இப்படி ஆக்கும், இந்த சிஸ்டர் இப்படி, அதனால இவங்கெல்லாம் வாழ்க்கையில முன்னேற மாட்டாங்க அப்படிலாம் சொல்லிடக்கூடாது. நம்ம கதை உண்டுன்னு நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? நம்ம புத்திமதி சொல்லணும், ஆலோசனை சொல்லணும், அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். ஆனா ஆமாம், இவங்களெல்லாம் ஆசீர்வதிக்க மாட்டாருன்னு முடிவு பண்ணிட்டோம்னா, நியாயம் தீர்த்துட்டோம்னா நம்மளும் அந்த லிஸ்ட்டுக்குள்ள வந்துடுவோம். புரியுதுங்களா? ஆமாம், இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, இவங்ககிட்ட இவ்வளோ மிஸ்டேக் இருக்குது, அப்படி இருக்கும்போது எப்படி வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிற நியாய தீர்ப்பு இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் ஐயோ இப்படி இருக்கிறாங்களே, இவங்க திருந்தணுமே, சரியாகணுமே, சீர் பொருந்தணுமே ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவர் சமூகத்தில் அவங்களுக்காக ஆமாம் ஜெபம் பண்ணுற நபராக இருக்கணும். புரியுதுங்களா? கற்று வச்சுக்கோங்க. ஆமாம், பிறரை விடுதலையாக்குங்க, நீங்கள் விடுதலையாக வாழ்வீங்க. யாரையும் போட்டு கஷ்டப்படுத்திட்டு கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கிறாங்க. விடுதலையோடு விட்டுருங்க, நீங்கள் விடுதலையான வாழ்க்கை வாழலாம். அதனால எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தில் நீங்கள் இன்றைக்கி இருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் தேவன் உங்களை விடுவிப்பார், முற்றுமுடிய ரட்சிப்பார். எத்தனை நம்புறீங்க? ஓகே, காட் பிளஸ் you. சொல்லு.